அதிமுக நீக்கப்பட்ட பிறகுதான் இந்த அதிமுக வாரிசு அரசியல் இருக்குது அப்படின்ட்டு நீங்க கட்சி இருக்கும்போது இந்த வாரிசு அரசியல் இருக்குன்னு நீங்க ஏன் தான் சொல்ல அன்னைக்கு சொல்லி அன்னைக்கு நீக்கி இருப்போம் சரி அப்படி வந்து உங்களுடைய தலைமை அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறாரு பொதுக்குழு அவர் நீக்கப்படுறாரு அதுக்கப்புறம் வெளியில வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றீங்கன்னா அவர் செய்தது தவறு அப்படின்னு சொல்றீங்க ஆனா இப்ப அவர் செய்தது தவறு இல்ல அப்படின்னு சொல்றீங்க நீங்க சொல்லுங்க நீங்க தெரியுங்க ஒரு நிமிஷம் கேளுங்க உணர்ச்சி வசப்படாதீங்க அந்த பொறுமையா சொல்லுங்க ஒரு கேட்ட கேள்வி எந்த அன்னைக்கு நான் சொன்னேன் அவர் உள்ளதில் பொதுக்குழு நான் சொல்லியிருக்கேன்னா இல்ல இல்ல நான் சொல்லவே இல்லை எப்பவுமே சொல்ல நீ இருங்க நீங்க வந்து இருங்க நீங்க ஏதோ டயப்படுத்த சொல்லக்கூடாது நான் எந்த கருத்தையும் வந்திருக்கு பரிமாறவில்லை இல்லை இல்லை புரியுதுங்களா இல்ல இல்லை நீங்க சொல்லுங்க இல்ல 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 செய்யக்கூடாது அப்படி சொன்ன ரைட்டு ஓகே ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி இருங்க என்னுடைய ஒரே கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்த இயக்கத்திற்காக ஒரு பைலா போடப்பட்டது எந்த தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மாற்றக்கூடாது என்று இந்த இயக்கத்தை உருவாக்கி எந்த தலைவர் உருவாக்கினாரோ அதையே சுக்குநிராக உடைக்கப்பட்டிருக்கிறது இதயத்தையே பிளக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா இல்லையா

அதற்கேன் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் எல்லாம் சாதாரண ஒரு பெண் வீட்டு வேலை செய்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற சிபிஐ வேண்டும் என்று குரல் கொடுக்கிறாரே நம்மை காப்பாற்றி நம்மளை அடையாளம் காட்டி இவ்வளவு வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த இந்த இடத்தில் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது இதற்காக ஏன் சிபிஐ வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி

ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்வதற்கு நீங்கள் கேள்வி கேட்க இயலாது அதற்கு என்னால் பதில் சொல்ல முடியாது நாங்கள் ஆறு பேர் சென்றோம் பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம் வெளியேற்றவில்லை மீண்டும் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது நான் அறியும் ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான் அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான் நானும் தான் சொன்னேன் இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அறிணை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும்

பெரிந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா இப்ப ஒரு வீட்டுல அடிதடி நடத்தி சண்டை போட்டு அவங்கள இல்லையா இது ஒவ்வொரு கருத்துக்கள் அந்த கருத்துக்கள் சொல்ல ஒரு பதிவு கூட உங்க கட்சிக்காரர்கள பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவர்களும் என்னென்ன பேசி இருக்கிறேன் என்பது சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறது இன்னைக்கு கூட மகேஷ் ஒரு புக்கை வெளியிடுகிற போது சொன்னார் உயர்கல்வியிலே பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மாணவர் படித்ததன் காரணமாக எழுபத்தி நாலு சதவீதம் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னார் நான் அப்போதே எழுந்தேன் திருப்பி போட்டு விட்டீர்கள் நாற்பத்தேழு சதவீதம் தான் தமிழ்நாட்டிலே உயர்கல்விலே இருக்கிறது எழுபத்தி நாலே திருப்பி போட்டு நாற்பத்தி ஏழு இருந்ததே எழுபத்தி நாலு மாற்றிவிட்டீர்கள் என்று கிண்டலாக சொன்னேன் இதுக்கு மேலே சொல்ல முடியாது நீங்கள் வந்து மற்றவங்க நாட்டை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை

வேதனை அளித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன் அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்றால் அதெல்லாம் கேளுங்க